சவுதி அரேபியா தலைநகர் ரியாத் நகரில் சாலையில் நடந்த வாய் தகராறில் பனிரண்டு வெளிநாட்டவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட அனைவரும் சிரியா பிரஜைகள் என ரியாத் காவல்துறை கூறியுள்ளது. அவர்கள் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்ளும் காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனையடுத்து அவர்களை அடையாளம் கண்டு சவுதி காவல்துறையானது அவர்கள் அனைவரையும் கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களின் புகைப்படங்களை அதிகாரிகள் வெளியிட்டுள்ளார்கள். குற்றம் சாட்டப்பட்டவர் கைது செய்யப்பட்டதன் பின்னர் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு பின்னர் பொது வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக சவுதி அரேபியாவின் பாதுகாப்பு பொது இயக்குநரகம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.